இன்றைக்கி நம்ம சுவையான பன்னீர் பராட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பன்னீரை ஃபுல்லாக துருகி எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு வெங்காயத்தை ரொம்ப பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். வெங்காயம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கணும், நல்லா ஃபைனாக சாப் பண்ணணும். இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. பன்னீரில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நல்லா கிளறுன மாதிரி பிசைஞ்சிங்கன்னா எல்லாம் ஒன்று சேர ஆயிரும். இதில் தண்ணியோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா பன்னீரில் இருக்க எண்ணெய் பதமே இதெல்லாம் ஒன்றா சேர்த்துரும். வெங்காயம் போட்டிருக்கோம், அதில் இருக்க ஈரமும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றதுக்கு நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துடும். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பிசைஞ்சாச்சு. அரை கிலோ மைதா மாவை ஒரு 3லேருந்து 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதில் தேவையான அளவுக்கு உப்பு, எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு அப்படியே ஒரு துணி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 3 மணி நேரத்தில் 4 மணி நேரம் வரைக்கும் அது நல்லா சாஃப்டாகிடும். இப்போ அதிலேருந்து கொஞ்சம் மைதா மாவு எடுத்து அதில் அந்த ஸ்டஃபிங்கை வச்சு நல்லா ஒன்றா ஒட்டி விட்டுட்டு மூடி வச்சிடணும். ரொம்ப நேரம் ஊறுனதுனால பாருங்கள் அந்த சாஃப்ட்னஸ் வருது.
நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மைதா மாவை அந்த ஸ்டஃபிங்கை வச்சு மூடிடணும். இல்லைன்னா நீங்கள் திரட்டுறப்ப வெளியில் வந்துடும். அதனால் நல்லா மூடி விட்டுறணும். நல்லா மூடி விட்டாச்சு. இப்போது எண்ணெய் இல்லைன்னா மாவு போட்டு திரட்டிக்கலாம். நான் இன்றைக்கி மாவு போட்டு தான் திரட்டுறேன். சப்பாத்தி கல்லில் மாவு போட்டாச்சு. இப்போ திரட்ட போகிறோம். ரெண்டு சைடும் நல்லா சாஃப்டாக நல்லா மெல்லிசாக திரட்டிக்கலாம். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து திரட்ட வேண்டாம். லைட்டாக பண்ணிங்கனாலே நல்லா திரட்டினோம். திருப்பி விட்டு திருப்பி விட்டு திரட்டினிங்கன்னா எல்லா சைடும் ஈவனாக வரும். அதுக்குள்ளே ஒரு தவாவை வச்சு ஹீட் பண்ணி வச்சுக்கணும். ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போட்டு ரெண்டு சைடும் நல்லா எண்ணெய் ஊற்றி திருப்பி விட்டுக்க வேண்டியது தான். ஒரு சைடு நல்லா வேகட்டும்ன்ட்டு இன்னொரு சைடு திருப்பி விடணும். இது கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றணும், அப்போ தான் சாஃப்ட்னஸ் இருக்கும். நல்லா எண்ணெய் ஊற்றி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி வேக வச்சுக்கணும். நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சுவையான பன்னீர் பராட்டா ரெடி. இது போல் மிச்சம் இருக்க மாவுலேயும் போட்டு எடுத்திங்கன்னா அரை கிலோ மாவுக்கு 4 பேர் சாப்பிட்றதுக்கான பராட்டா கிடைக்கும். ஒரு 8 பரோட்டா கிடைக்கும். நல்லா ப்ரௌனிஷாக வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி செஞ்சால் பசங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.